ஏறாவூரில் பாடசாலை காணிக்குள் கிடந்த கைக்குண்டுகளால் பரபரப்பு, தொடரும் அகழ்வு பணிகள். யாழில் அச்சத்தை ஏற்படுத்திய சம்பவம், வீதியில் சென்ற இளைஞனுக்கு அதிர்ச்சி. வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு சென்றவர் மீது துப்பாக்கி சூடு, தென்னிலங்கையில் பரபரப்பு. பாரிய புதைகுழிகளை தோண்டி எடுத்து விசாரணை, ஐநாவில் பிரித்தானியா விசேட அறிக்கை. மட்டக்களப்பு ஏறாவூர் ஓட்டுப்பள்ளி குறுக்கு வீதியில் உள்ள பழைய பாடசாலை ஒன்று அமைந்திருந்த காணியிலிருந்து 4 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த காணியில் ஆயுதங்கள் இருப்பதாக பொலனறுவை இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய குறித்த இடத்தில் இன்று சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது புதைக்கப்பட்டிருந்த நிலையில் அடைக்கப்பட்ட வாளியொன்றினுள் இருந்து 4 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கலட்டிச்சந்தையில் இன்று காலை நடந்த வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் மீது வேன் ஒன்றில் பிரவேசித்தவர்கள் வாள்வெட்டு தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோக்குவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை தனது அலுவலகத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த வேளை கலட்டி பகுதியில் வேன் ஒன்றில் வந்த வன்முறை கும்பல் இளைஞன் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளனர். அதனையடுத்து வீதியில் சென்றவர்கள் காயமடைந்த இளைஞனை மீட்டு சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இளைஞர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காலி பலப்பிட்டிய பேட்டிவத்து பிரதேசத்தில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் தாமிக நிரோஷன் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான துப்பாக்கிதாரி என சந்தேகிக்கப்படும் நபரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். இவர் வழக்கு விசாரணைக்காக முச்சக்கர வண்டியில் நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்த வேளை இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பாரிய புதைக்குழிகளை தோண்டியெடுத்து அதனை சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என பிரித்தானியா வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் ஐநா மனித உரிமைகள் பேரவை உயர்ஸ்தானிகரின் அண்மைய இலங்கை விஜயம் மற்றும் அறிக்கைக்கு பிரித்தானியா தமது நன்றியை தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து பிரித்தானியா வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அந்த அறிக்கையில் மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்த அரசாங்கத்தின் உறுதிப்பாடுகளை வரவேற்கும் அதேவேளை உறுதியான மற்றும் நிலையான முன்னேற்றத்தின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டது. தன்னிச்சையான தடுப்பு காவல், காவலில் வைக்கப்பட்ட மரணங்கள், மனித உரிமை பாதுகாவலர்களை அச்சுறுத்தல் மற்றும் சிறுபான்மை சமூகங்களை குறிவைத்தல் ஆகியவை குறித்த உயர்ஸ்தானிகரின் தொடர்ச்சியான கவலைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். பயங்கரவாத தடுப்பு சட்டம் போன்ற சட்டங்களை ஒழிக்க பொதுமக்களுக்கு உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் அடிப்படை சுதந்திரங்களை கட்டுப்படுத்த தொடர்ந்து அந்த சட்டத்தை பயன்படுத்துவது குறித்த நாங்கள் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளோம். இழப்பீடுகள் மற்றும் காணாமல் போனவர்களை மையமாக கொண்ட உள்நாட்டு நிறுவனங்களின் பணிகளை மீண்டும் ஊக்குவிக்கவும் நாங்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். எந்த ஒரு நல்லிணக்கமும் பொறுப்புக்கூறல் செயல்முறையும் உள்ளடக்கியதாகவும் விரிவானதாகவும் இருப்பது, பாதிக்கப்பட்ட சமூகங்களின் ஆதரவை கொண்டிருப்பது, கடந்த கால பரிந்துரைகளை உருவாக்குவது மற்றும் சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்வது மிகவும் முக்கியமானதாகும். அதே நேரம் மோதல் தொடர்பான பாலியல் வன்முறை குறித்த உங்கள் அலுவலகத்தின் முக்கியமான பணியை முன்னெடுத்து செல்லவும் ஐநா மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகரிடம் பிரித்தானியா கோரியுள்ளது. மேலும் இந்த பிரச்சினை இலங்கையில் முன்னுரிமை பிரச்சினையாக கவனிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகளில் அரசாங்கத்துடன் ஆக்கப்பூர்வமாக பணியாற்ற விருப்பம் கொண்டுள்ளதாகவும் பிரித்தானியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.